தாமரைதான் மலர போகுது, தமிழகந்தான் தழைக்க போகுது. தாமரைதான் மலர போகுது, தமிழகம்தான் தழைக்க போகுது. முத்தாட்சி அமைய போகுது, முன்னேற்றம் காண போகுது. முத்தாட்சி அமைய போகுது, முன்னேற்றம் காண போகுது. சனாதனத்தை வளர்க்க போகுது, சத்தியத்தை காக்க போகுது. சனாதனத்தை வளர்க்க போகுது, சத்தியத்தை காக்க போகுது. ஆணவத்தை அழிக்க போகுது, அற்புதத்தை காட்ட போகுது. ஆணவத்தை அழிக்க போகுது, அற்புதத்தை காட்ட போகுது. கோயிலெல்லாம் சிறக்க போகுது, கோபுரமாய் மிளிர போகுது. மக்கள் நலம் என்ன போகுது, மாநிலமே வாழ்த்த போகுது. மக்கள் நலம் என்ன போகுது, மாநிலமே வாழ்த்த போகுது. மலர்ச்சியை தான் காட்ட போகுது, மலர்ச்சியை தான் காட்ட போகுது. மகிழ்ச்சியை தான் கூட்ட போகுது, மகிழ்ச்சியை தான் கூட்ட போகுது. விதையாகி குருத்தாகி துளிர்க்க போகுது, விதையாகி குருத்தாகி துளிர்க்க போகுது. மரமாகி காயாகி கனிய போகுது. மலை தீபம் சுடராக மிளிர போகுது, திருவண்ணாமலை தீபம் மிளிர போகுது. அண்ணாமலை ஆட்சியும் தான் அமைய போகுது, நம் அண்ணாமலை ஆட்சியும் தான் அமைய போகுது. சட்டங்களின் ஓட்டையெல்லாம் அடைக்க போகுது, சட்டங்களின் ஓட்டையெல்லாம் அடைக்க போகுது. தப்பிக்கும் வழிகளெல்லாம் மூட போகுது. சட்டங்களின் ஓட்டையெல்லாம் அடைக்க போகுது, தப்பிக்கும் வழிகளெல்லாம் மூட போகுது. தாமரையின் வளர்ச்சி கண்டு தரணியிலேதான், தாமரையின் மலர்ச்சி கண்டு தரணியிலேதான் சந்திரனும் சூரியனும் சிரிக்க போகுது. உங்கள் ஓட்டு உங்கள் கையில் உணர்ந்திடுங்கள், உங்கள் ஓட்டு உங்கள் கையில் உணர்ந்திடுங்கள். அதை உயர்வான ஆட்சி பெற தாமரையில் இடுங்கள், உயர்வான ஆட்சி பெற தாமரையில் இடுங்கள். உங்கள் ஓட்டு தாமரைக்கே உறக்கச் சொல்லுங்கள், சமுதாயத்தை காப்பதில் தான் நீங்கள் வெல்லுங்கள். தாமரை தான் மலர போகுது, தமிழகம் தான் சிறக்க போகுது. உங்கள் ஓட்டு தாமரைக்கே, உங்கள் ஓட்டு தாமரைக்கே. ஜெய் ஹிந்த்.